என்னடி மிலிட்ரி ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி சமோசாவும் டீயும் ஆர்டர் பண்ணியிருக்க? நான் ஏதாவது பரோட்டா கிரோட்டா ஆர்டர் பண்ணுவேன்னு நினச்சேன்.
அத்தை, இந்த மிலிட்ரி ஹோட்டலில் இந்த சிக்கன் சமோசாவும் இஞ்சி டீயும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுதான் இந்த ஹோட்டலோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. முதல்ல சாப்பிட்டு பாருங்கள், ருசி அள்ளும்.
அப்படியா சொல்கிற? எங்கே சாப்பிட்டு பார்ப்போம். ஞம் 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 ஞம்.
டேஸ்ட் எப்படி இருக்குது?
அடா ஆமாடி, உள்ளே வச்சுருக்க சிக்கன் ஸ்டஃபிங்கு ரொம்ப டேஸ்ட் ஆகுது. மசாலா கூட தூக்கலாகுது. இந்த மாதிரி வீட்டிலலாம் நம்ம பண்ணோன்னா இந்த டேஸ்ட் வரமாட்டுதுடி. ரெஸ்டாரண்ட்டுன்னு தனியாக மசாலா அரைப்பாங்க போல இருக்குது. அந்த ரகசியத்தை நம்மக்கிட்ட சொல்ல மாட்றாங்க. அதான் நம்ம வீட்டில் எந்த மசாலா போட்டாலும் இந்த டேஸ்ட் வர மாட்டுது. ரெஸ்டாரண்ட்டை நோக்கி ஓடியாடுறோம்.
ஆமாம், உங்களுக்கு தொழில் ரகசியத்தை சொல்லிவிட்டு அவங்க ஹோட்டலில் மூடின்னு போக வேண்டியதான். ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டு முடிங்க, அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஃபுட் ஐட்டமாக ஆர்டர் பண்ணலாம்.
ஞம் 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 ஞம்.
மேடம் பில் போட்டு கொண்டு வந்துடுமா?
ஏன்பா இன்னும் நாங்கள் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே எப்படிப்பா பில் போட்டு கொண்டு வருவேன்? இனிமேல் தான் நாங்கள் ஆர்டரே சொல்ல போகிறோம்.
அப்படியா மேடம்? சரி சரி.
நாலு சிலோனு மட்டன் பரோட்டா, பிச்சு போட்ட பெப்பர் கோழி, ஒரு மட்டன் பாயா, ஒரு அவுச்சி முட்டை, வாத்து முட்டையாக போடு.
அங்கிள் ஏன் ஆர்டர் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு மட்டன் கறி தோசை, குஸ்கா இருக்குதா?
இருக்குதுமா.
அப்போது மட்டன் குஸ்காவாக ஒன்று எடுத்துன்னு வந்துடுங்க, ஒரு பிளேட்டு.
அடியை குஸ்கால என்னடி மட்டனும் சிக்கனும் இருக்குது, பிளெயினாக தானடி இருக்கும்.
இல்லாத்த இந்த ஹோட்டலில் மட்டன் பிரியாணிக்குள்ளேருந்து அந்த குஸ்காவை எடுப்பாங்க. அதனால் ரைஸ் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். மட்டனுக்கும் சிக்கனுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல.
என்னவோ பிறந்ததுலேருந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் சமைக்கிற மாதிரி பேசின்னு இருக்கிறா பார்.
அத்தை, அதெல்லாம் அப்படித்தான், பொது இடத்துல கண்டுக்கப்படாது. அங்கிள் நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கிட்டீங்களா? அப்புறம் ஒரு நல்லி எலும்பெல்லாம் போட்டு ஒரு சூப் மாதிரி வைப்பீங்களே, அந்த சூப் எடுத்துன்னு வந்துடுங்க. எல்லாம் கொண்டு வந்துட்டு லாஸ்ட்டாக மிளகு ரசம் உங்கள் கடையில் வைப்பீங்களே, அது ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து கொடுங்க.
எதுக்குடி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதில் கை கழுவ போறியா?
அத்தை, உங்களுக்கு காமெடி பண்ணதுக்கு நேரம் கிடைக்கலையா? கம்முன்னு இருங்க கொஞ்ச நேரம், அப்புறம் நான் என் ஆர்டரை மறந்துடுவேன்.
சரிம்மா சரிம்மா.
இப்போதைக்கு இவ்வளோ தான். சாப்பிட்டு முடிச்சிட்ட அப்புறமா ஏதாவது வேணும்னா சொல்கிறேன் அங்கிள்.
இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா? அரை மணி நேரம் கழிச்சு எடுத்துன்னு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க அங்கிள், எங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது, பொறுமையாக வாங்க. லேட்டானா கூட பரவாயில்ல. இன்னைக்கு நைட்டு நாங்கள் வெயிட் பண்ணி காலைல கூட எல்லா ஆர்டரும் சாப்பிட்டு போகிறோம்.
இவங்க என்ன பத்து நாள் பசியில் இருந்திருப்பாங்களோ, இவ்வளோ பொருள் ஆர்டர் பண்ணுறாங்க. சரி விடு, நம்ம வேலை என்ன, பொருள் எடுத்துகிட்டு வந்து சர்வ் பண்ணுறது. அதை விட்டுட்டு நம்ம ஏன் இந்த வெட்டி கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது? போவோம், வேலையை பார்ப்போம்.
அத்தை, ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா?
ஆ கவனிச்சேன் கவனிச்சேன். நீ கொடுத்த ஆர்டரில் பாவம் அந்த வெயிட்டரோட மீசியே தொங்கி போச்சுடி.
அத்தை உங்களுக்கு ரொம்ப நக்கல் தான்.
சரி, நம்ம இங்கே வந்து நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்குமே, உங்கள் அம்மா வீட்டில் என்ன சாப்பிடுவா? அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாமா?
அதெல்லாம் வேணாம் அத்தை. இன்றைக்கி என்னவோ அம்மா வயிறு சரியில்லைன்னு சொன்னாங்க. அவங்க அவங்களுக்காக ஏதாவது சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுப்பாங்க, விடுங்க.
வேணா போகும்போது தயிர் சாதம் பார்சல் வாங்கிட்டு போகலாமா?
வீட்டில் ஏற்கனவே அம்மா சாப்பாடு வச்சுருக்காங்க. உர போட்ட தயிர் இருக்குது, அதை வச்சுட்டு சாப்பிட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுங்களெல்லாம் தயிர் சாதம் கிடைக்காது. எந்த மடையன் தயிர் சோறெல்லாம் வீட்டில் செஞ்சு சாப்பிடாம ஹோட்டலில் வந்து துட்டு குத்து வாங்குவான்?
சரி, நீ சொல்கிறது கரெக்டு தான். என்ன இந்த வெயிட்டர் இன்னும் காணோம்? ஆர்டர் பண்ணி அரை மணி நேரம் மேலே ஆச்சு. உன் ஆர்டர் கேட்டு பயந்து ஊரை விட்டு ஓடிட்டாரா?
அத்தை, ஹோட்டலுக்கு வந்தால் பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமையாக இருங்க. நம்ம நிறைய ஆர்டர் கொடுத்துருக்கோம்ல, ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர நேரம் ஆகும்.
சரி, வருணும் சுபாவும் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்களே நேற்றுக்கு.
தெரில அத்தை, நான் வேணா அண்ணாக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களான்னு கேட்டு பார்க்கட்டா?
வேணாண்டி, ஃபோன் பண்ணி அவங்கள தொந்தரவு பண்ணாத. அந்த காதல் சிட்டுங்க சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பட்டும். நம்ம வீட்டில் போய் அதுங்களை மீட் பண்ணிக்கலாம்.
யார், எங்கள் அண்ணனா? அவன் சரியான ஃபைட்டர் ஃபிஷ்ஷு. அவனை போய் காதலிச்சிட்டுன்னு சொல்கிறீங்க பாரு.
உனக்கு விஷயமே தெரியாதா? அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு பொண்ணை மூணு வருஷமாக லவ் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு கூட ஏற்பட்ட பிரேக்கப்னால தான் அவன் இந்த மாதிரி ஃபைட்டர் ஃபிஷ் ஆகி சுற்றிட்டு இருக்கான்.
அப்படியா? அண்ணா லவ்லாம் பண்ணியிருக்கா? எனக்கு இதை பற்றி தெரியாது அத்தை. உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி அவன் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். அவனை பார்த்தா எனக்கே ரொம்ப கவலையாக தான் இருக்குது. பரவாயில்ல, இனிமேல் அவன் அதுலேருந்து மீண்டு வந்துடுவான். நம்மளாம் இருக்கோம்ல, அவனை அப்படியே விட்டுடுவோம்.
ஓஹோ, அதனால தான் அண்ணன் எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுந்துட்டுருக்கானா? இப்போ தான் காரணம் புரியுது. சின்ன வயசுலலாம் அவன் ரொம்ப அன்பாக தான் அத்தை இருந்தான்.
நான் தூக்கி வளர்த்த பிள்ளை அவன். அவனை பற்றி எனக்கு தெரியாது.
என்னமோ அத்தை, நீங்கள் வீட்டுக்கு வந்தப்பறம் தான் வீடு ஒரு புது பொலிவு அடைஞ்சிருக்குது. நீங்கள் வரத்துக்கு முன்னாடி வரையும் வீட்டில் ஒரு சண்டையும் சச்சரவுமாக தான் இருக்கும். ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் கூட பார்த்து பேசிக்க மாட்டோம். இப்போ தான் கொஞ்சம் வீட்டில் சந்தோஷமாக இருக்கும்.
நம்ம ஆர்டர் வந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெளியே வந்து நம்ம யார் எதிரியும் நம்ம வீட்டுக்கு அதை பேச வேணாம்.